அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 7/5/2024 இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள். பித்ருக்களை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் நாள். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாளின் அனுக்கிரகம் கிடைத்து வாழ்க்கையிலே வீரமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்று காலை 11:17 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று மாலை 3:19 வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இன்று நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம் உள்ளது. இன்று சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நாளை கார்த்திகை விரத நாள். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிள்ளைகளால் குழந்தைகளால் பெற்றோர் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு திடீர் லாபங்கள் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பகவானால் திடீர் யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்களிலே அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். உங்கள் பழைய நண்பர்களால் மீண்டும் நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மெடிக்கல் ரெப்ஸாக இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கெல்லாம் நண்பர்களால் விரய செலவுகள் உண்டு. செலவு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில சிக்கல்களும் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. சாப்பாட்டு விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், பேக்கரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியா யூடியூபராக இருப்பவர்களுக்கு ஆசை காட்டி மோசம் போவது போல சில விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். வீட்டிலே உள்ள பெரியவர்கள், முதியவர்களுக்கு வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும். கவனமாக கையாள வேண்டும். விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி என்பர்களே, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பண விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் வரும். சில உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள்.
ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களுக்கும் தனியார் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கும் அற்புதமான நாள். அரசு ஊழியர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மந்த நிலைமை நீடிக்கும். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் வியாபாரம், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைவதற்கும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரும். காதலர்களுக்கிடையேயும் சில மனஸ்தாபங்கள் வரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட் மற்றும் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சில நெருக்கடிகளும் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஆன்லைன் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னி ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பட்ஜெட்டுக்கு மீறி பொருட்களை வாங்க வேண்டாம். காதலர்களுக்கு சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரலாம். மாற்று மருத்துவம் செய்பவர்கள், ஹோமியோபதி, ஆயுர்வேதம், சித்தா, யுனானி மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், IT, BPO, call centre, KPO மற்றும் டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள்.
இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் சீக்கிரமாக இன்று நடக்கும். விவசாயிகளுக்கு அற்புதமான நாள். நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் குறையும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு வாகனங்கள் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக ஓட்ட வேண்டும், செலுத்த வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். குரு பகவானால் சில யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நம்பிக்கையூட்டும் நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று MBA படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று பெரியவர்கள், முதியவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலியால் அவதிப்படுபவர்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். புது தொழில் தொடங்குவதற்கான சிந்தனைகள் வரும் நாள். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஸ்டேஷனரி மற்றும் ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பியபடியான லைஃப் பார்ட்னர் கிடைப்பார்கள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு இருந்த தடைகள் பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் பிஸ்னஸ் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவது நல்லது. உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். எதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சலூன், ஜிம், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் ஸ்கிராப் ஐட்டம்ஸ் சேல்ஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. கும்பராசி என்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இருந்த தடைகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள் மற்றும் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களும் சிந்தனை மாறாமல் கல்வியிலே கவனம் செலுத்துவது நல்லது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. மீனராசி அன்பர்களே, பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நாள். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் இருந்த சில பிரச்சனைகள் தீரும், தீர்வு கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி குறையும்.
இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், குவாரியம் வைத்திருப்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஏற்றத்தையும் உயர்வையும் தரக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.